சொன்னது போல 1990லேயே பேராசிரியர் நரசிங்கம் அரசு கல்லூரி ஆசிரியர் கழகத்தின் தலைவர் சஸ்பெண்ட் ஆனார். 9 மாதம் சஸ்பென்ஷன் இருந்தார். சஸ்பென்ஷன் நமக்கு புதியதல்ல, பட்டினி நமக்கு புதியதல்ல, போராட்டங்களும் சிறை செல்வதும் புதியதல்ல. நாங்களெல்லாம், நான் சொல்ல போனால் 2003 சிறை சென்றவர்கள். டெஸ்மா போராட்டத்தில் சிறைக்கு போனோம். நீங்கள் சஸ்பெண்டாக இருக்கீங்க. டெஸ்மா போராட்டத்தில் 3 லட்சம் பேர் வேலையிலிருந்து நீக்கப்பட்டார்கள். வேலையில் நீக்கப்பட்ட நானும் இருக்கிறேன், வேலையில் நீக்கப்பட்ட சுரேஷ் இங்கே தான் இருக்கார். நாங்கள் 2 பேர் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு டெஸ்மா செல்லாது என்ற முதல் வெற்றியை, ஜெயலலிதா அம்மையாருக்கு எதிரான வெற்றியை நாங்கள் பெற்றோம். அதனால் சஸ்பென்ஷனுக்கு எவனும் பயப்பட வேண்டாம். இப்போ தான் தியாகராஜர் கல்லூரி முதல்ல மெதுவாக உள்ளே வராங்க. உங்கள் காருக்கு நிறுத்தி கொடுப்பாங்க யாராவது, உட்காருங்க. அதனால் நண்பர்களே, அவர் சொன்னதை நீங்கள் கேட்டுப்பீங்க. சஸ்பென்ஸை கண்டு பயப்படாதீர்கள். பட்டினிக்கு அஞ்ச மாட்டோம், பசிக்கு அஞ்ச மாட்டோம், சஸ்பென்ஷனுக்கு அஞ்ச மாட்டோம், டெர்மினேஷனுக்கு அஞ்ச மாட்டோம். சிறை செல்ல தயார் தயார், உரிமை இழக்க தயார் இல்லை. இந்த போராட்டம், இந்த அரங்க கூட்டம், இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஆதி திராவிட பழங்குடியின அருந்ததியர் மக்களுக்கு இன்றைக்கு கல்விக்கு உத்தரவாதம் கொடுத்துள்ள உதவி பெறும் கல்லூரி உதவி பெறும் கல்லூரியாகவே இருந்து கல்வி தர வேண்டும் என்ற கோரிக்கைக்காகவும், ஏழை மக்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், தாழ்த்தப்பட்டவர்களுக்கு கல்வி உரிமை பறிக்கப்படுகிறது. தமிழக அரசு, சமூக நீதி என்று சொல்லக்கூடிய தமிழக அரசு இந்த சட்டத்தின் மூலம் ஒரு சமூக அநீதியை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த அரங்க கூட்டத்தினுடைய தலைப்பு சமூக அநீதி. நம்மை வாழ்த்தி பேச பேராசிரியர் GCTயுடைய பழைய பொதுச் செயலாளர் பிரதாப இருக்காரு, TNGC TANSAC மாநில தலைவர் இருக்காரு, பெஃபி தேசிய தலைவர், national president of PEFI mister Sivaraman வந்திருக்கிறார். பிரஸ்கா அவங்க வந்து கேள்வி கேட்டது, நிருபர் கேட்ட கேள்வியே, இந்த சட்ட திருத்த மசோதாவால் மாணவர்களுக்கு என்ன பாதிப்பு, ஆசிரியர்களுக்கு என்ன பாதிப்புன்னு தான் கேட்டிருக்காங்க. எந்த மாணவனும் காசு இல்லாமல் படிக்க முடியாது. 30,000 40,000 கட்டினா தான் படிக்க முடியும். மாணவர்களுக்கு இடம் ஒதுக்கீடு என்பது இல்லாமல் போகும். ஆசிரியர்களே இல்லாமல் இருப்பார்கள். அங்க அலுவலர்கள் தேவையில்லை, கம்ப்யூட்டருக்கு நீங்களா வினை போடான்றோம். அதான் பாதிப்பு. தோழர்களே, நம்மளையெல்லாம் வாழ்த்தி பேச 4 பேர் இம்பார்ட்டண்டா இருக்காங்க. அவங்க நம்ம college ஆசிரியர் சம்பளம் வாங்குறது. அவர்களெல்லாம் நமக்கு வழிகாட்டியர் ஒருத்தர் பிரதாபன் தோழர், அவர் முதல்ல பேசுவார். அப்புறம் நம்மோடு இருக்கக்கூடிய பெஃபி தலைவர் சிவராமன் பேசுவார். அதன் பின்னர் டான்சாக் தலைவர், மாநில தலைவர் இன்பநாதன் பேசுவார். எல்லாரும் இருந்து கருத்து என்ன சொல்றான்னு கேட்டுங்க. நான் எஸ்எஃப்ஐ திலீபனை அழைத்திருந்தேன், மாணவர் சார்பாக பேசணும்னு. எஸ்எஃப்ஐ திலீபன் இங்கே வரல. அவர் வந்தாருன்னா அவரும் பேசுவார் என்பதை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது தோழர் பிரதாபன் மாநில அவர் அரசு கல்லூரியுடைய.